ஒரு விஷயம் பயங்கரமாக நீங்கள் ட்ரெண்டிங் ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள், அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட 2018 மிக அதிக நபரால் பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ, பிரியா வாரியர் வந்துட்டு கண்ணடிச்சுக்கிட்டு துப்பாக்கி சூடு நடத்தின வீடியோ தாங்க. அந்த வீடியோவுக்கு பல பேர் வந்துட்டு அடிக்ட் ஆனாங்க. தமிழகத்தில் மட்டுமே அந்த வீடியோவை பல பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு மலையாள படத்தில் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சீனுக்கு மட்டும்தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இவ்வளோ ரசிகர்கள் பட்டாளமா அப்படின்னு நம்ம எல்லாமே ரொம்ப ஆச்சரியமே பட்டோங்க. பிரியா வாரியர் அடுத்து என்ன படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வலாக எதிர்பார்த்தும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தான் நடித்த ஒரே ஒரு படத்துக்கு அப்புறமா அவங்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் அப்படியே வேற மாதிரி போயிடுச்சாம். சம்பளம் ரொம்ப அதிகமாக கேட்பதாக வந்துட்டு புகார்கள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, பயங்கர பிஸியாக இருக்கா மாதிரியும் காமிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். ஏதாவது டேரக்டர் அவங்க கிட்ட போனாங்கன்னா, அதாவது தமிழ் டேரக்டர் அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். அதுவே மலையாள டேரக்டர்னா சரி கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் கிடையாதுங்க, தற்போது அவங்க மலையாளத்தில் இன்னொரு படம் நடிக்க போகிறாங்க. அதுவும் ஒரு பேய் படத்தில் நடிக்க போகிறாங்களாம். இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சி காட்டக்கூடிய கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்களாம். பிரியா வாரியரா கவர்ச்சி இடத்துலையா, ஐயோடா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் வச்சுக்கிறாங்க மலையாள ஃபேன்ஸ் எல்லாருமே. ஆமாங்க, அவங்களுடைய உடலமைப்புக்கு கண்டிப்பாக கவர்ச்சி காட்டுவது கொஞ்சம் கூட எடுபடாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இது மேடம்க்கு எப்படி தெரியாமல் போச்சு அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் படத்தில் மட்டுமே நடிச்சுக்கிட்டு இரண்டாவது படத்தில் கவர்ச்சி எதுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டாங்க. ஒரு சில பேர் இல்லை இது பொய்யான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் மேடம் வந்துட்டு ஒரு நச்சுன்னு பச்சை குத்துன டேட்டோ போட்ட வீடியோவை வெளியே விட்டாங்க. அதை ஒரு போட்டோவும் வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் பயங்கர வேகமாக பரவ ஆரம்பிச்சுது. பிரியா வாரியர் எதுக்காக இவ்வளோ கவர்ச்சியாக வந்துட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப தான் இந்த படத்துடைய அனைத்து விஷயங்களும் லீக் ஆச்சு. இந்த படத்தில் பிரியா வாரியர் வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட்டாக நடிச்சிருக்காங்களாம். அதனுடைய முன்னோட்டத்துக்காக தான் கொஞ்சம் கவர்ச்சியான புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் உலாவிட்டிருக்காங்களாம். இந்த புகைப்படம் மக்கள்கிட்ட எவ்வளோ ரீச் ஆகுதோ அதை விட அதிகமாக அந்த படம் ரீச் ஆகும் அப்படின்னு அந்த படக்குழு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்களாங்க. ஆனால் பிரியா வாரியர் கவர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக சில பேருக்கு கொஞ்சம் முகம் சொல்லிக்கிற மாதிரி தான் இருக்கும்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.